Welcome to with your Bindu.
Welcome to with your Binthu. நான் உங்கள் மான்சி.
நான் உங்கள் ஜோனா.
என் சிஸ்டர்
நான் உங்கள் பிந்து. இவங்க வந்து டெய்லியுமே வந்து நிறைய பாட்டு பாடுவாங்க வீட்டில். இவங்க பாடுறத வந்து கேட்டால் என் காதுலேருந்து ரத்தம் மட்டும்தான் வரல, அதுவும் கொஞ்ச நாள்ல வந்துடும் போல இருக்கு. உங்களுக்காக ரெண்டு பேரும் ஒரு ஒரு பாட்டு பாடுறேன்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. நீங்க கொஞ்சம் கேளுங்க.
இவர் First second.
நான் தான் ஃபர்ஸ்ட். 100 சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போலாகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? ரத்தத்தை நான் தந்தாலுமே உன் தியாகத்துக்கு ஈடாதம்மா. நீ பட்ட கடன் தீர்க்கோதுமே ஓர் ஜென்மம் கீடாதம்மா. நடமாடும் கோவில் நீதானே.
நல்லா இருக்கு. ஆனா டெய்லி 100 தடவை பாடுவாங்க இந்த பாட்டு. அதனால கேட்டு கேட்டு எனக்கு இதுவாயிடுச்சு. மேபி உங்களுக்கு நல்லா இருக்கும் போல. இதோ இவங்க பாடுறாங்களாம் இப்போ.
Monica, love you Monica. கினிமா Monica, கிச்சி கிச்சி மாசிக்கு கிச்சிமா மோனிகா
எல்லாமே சொல்லுவாங்க, கினிமா சொல்லுவாங்க, கிர்னி பழம் சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு லைன் தவிர்த்து வேற பாட முடியாது, பாட தெரியாது.
மோனிகா கிச்சி கிச்சி மாசிக்கு கிச்சிமா ஏ தும் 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 தட்டு தும் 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 தட்டு.
பாருங்க, நடுவுல நடுவுல இருந்து தான் வந்து பாடுவாங்க. இப்படிதான் டெய்லி பாடி பாடி எங்களை சாவடிக்கிறாங்க வீட்டுல.
Thank you.
இவன் வந்து கிறிஸ்டியானோ, அப்படி இல்லைங்க கிறிஸ்டியானோ.
சொத்த பல்ல சொத்த பல்லா.
இவனும் உங்களுக்காக ஒரு பாட்டு பாடுறேன்னு சொல்றான், கேளுங்க.
நான் பாட்டு பாடல.
சரி, அவன் உங்களுக்கு இவன் வெக்கப்படுறான் போல.
ஏப்பா என்னைய விட்டுருங்கப்பா.
வேற என்ன சொல்ல நினைக்கிறீங்க நீங்க?
நாங்க லீவு
எங்க அக்கா வந்து ஒரு சூப்பரான ஒரு நாடகத்தை போடுவாங்க. அது ஒரு பாட்டு. பண்ணு
ஏங்க நீங்க நாடகம் சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன பாட்டு?
சியா சியா பசுவீனா
பண்ணு.
நீ நோவா நோவா கரி.
ஷோ,
ஐயோ
கைஸ்,
நீங்க என்ன பண்ண போறீங்க ஜோனா?
நானா எனக்கு எங்க தெரியும்.
என் தங்கச்சி ஒரு செம்ம பாட்டு அடி.
இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒண்ணு மட்டும் தான் பண்ணுவாங்க. அது என்னன்னா, அந்த டூப்ளஸோ டாப்ளஸோ ஒரு கேம் இருக்குல்ல, அது மட்டும் நல்லா விளையாடுவாங்க இவங்க.
அது ராபின்ஸ்மா
ஓ, ராப்ளஸா? அந்த கேம் மட்டும் தான் நல்லா விளையாடுவாங்க. மிச்சம் எதுவுமே வந்து தெரியாது இவங்களுக்கு.
படிக்க தெரியும்.
இல்லப்பா, லீவ் விட்டதுல இருந்து புக் எடுத்து நாங்க பார்த்ததே கிடையாது. ஸ்கூல் போகும்போது புக் எடுத்தும் பார்த்தது கிடையாது.
கைஸ், லீவ் விட்டக்கப்புறம் புக்கு தருவாங்களா? எனக்கு இன்னும் புக்கே தரல, எப்படி படிக்கிறது?
புக்கு கொடுத்தா மட்டும் எங்க படிச்சு கீச்சிட போறீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க மேன்சி, சொல்லுங்க.
நீங்க மட்டும் பப்ஜி.
சரி, நீங்க ஒரு முழு பாட்டு நீங்க பாடி காட்டுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
என்ன பாட்டு பாடணும்?
ரெண்டு லைன் தவிர்த்து உங்களால பாட முடியாது.
RIGG fish.
ஜோனா, நீ என்ன சொல்லு ஜோனா சொல்லணும்னு நினைக்கிற?
என் தம்பி ஒரு சொத்த பல்லா, எங்க அம்மா ஒரு வெத்த பல்லா, என் தங்கச்சி ஒரு கொத்த பல்லா.
நீ என்ன ஜோனா சொல்ல போற?
அவ்வளவுதான், நன்றி.
இப்படிதான் கைஸ் டெய்லியுமே சமாளிக்கிறேன் கைஸ் வீட்டுல எல்லாம்.
கைஸ் இங்க பாருங்க, பாப்பா பதும் பாதி தலையே ரெண்டு ஆட்டே. எப்படி இருக்கேன்?
3 பேரோ பொண்ணுதானே, அம்மாவுக்கு கண்ணுதானே.
என்னது இது?
உனக்கு அப்போ அது அந்த லைன் கூட தெரியாதா? சரி, வேற எதனா சொல்ல போறீங்களா இல்ல அவ்வளவுதானா?
இல்ல பேசணும்.
பேசுங்க டக்குன்னு.
ஏன் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க?
அது எது கோவமா சொல்ற?
கோவமா சொன்னா கைஸ் கோவப்பட்டு போயிடுவாங்க.
யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண.